வணக்கம். செல்வகுமாரின் நீலகிரி மற்றும் கோயமுத்தூர் மாவட்ட வடக்கு ஓரம், ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லை ஓரம், மேலும் கர்நாடகாவின் மைசூரு மற்றும் ஒகேனக்கல் இடைப்பட்ட தமிழ்நாட்டின் ஒகேனக்கல் இடைப்பட்ட கர்நாடக பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளின் கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதிகள், மேலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் வயநாடு மற்றும் குடகு பகுதிகள், கேரளாவின் வயநாடு மற்றும் பாலக்காட்டிற்கு வடக்கே தொடங்கி ஒட்டுமொத்த கேரளாவின் வடக்கு பகுதி, இன்னும் கொஞ்சம் தெற்கே கூட சேர்த்திருக்கலாம், மூணாறு தொடங்கி கொச்சி தொடங்கி கொச்சி முதல் மங்களூர் வரை இடைப்பட்ட கேரள பகுதி, அதாவது அதீத மழைப்பொழிவு, தொடர் கனமழைப்பொழிவு, கண்டிப்பாக பாதிக்கும் மழைப்பொழிவு எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 2 திங்கட்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்து விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கரை கடந்து விழுப்புரத்திற்கும் புதுச்சேரிக்கும் அதீத வெள்ளப்பெருக்கை கொடுத்துவிட்டு, கடலூருக்கும் பாதிப்பை கொடுத்துவிட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் பல்வேறு வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு, தற்பொழுது அந்த நிகழ்வு கல்வராயன் மலைப்பகுதிக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கல்வராயன் மலைப்பகுதியை தாண்டி சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டம் வழியாக, கிருஷ்ணகிரி நாமக்கல் மாவட்ட பகுதிக்கு இடைப்பட்ட பகுதி வழியாக, சேலம் தருமபுரி மாவட்ட பகுதி வழியாக, ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் கர்நாடகாவின் சாம்ராஜ் நகர் பகுதி வழியாக, தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்ட எல்லை மற்றும் கர்நாடக பகுதி வழியாக அரபிக்கடல் நோக்கி நீலகிரி மாவட்டத்தின் வடக்கு ஓரம் மாயாறு ஓரமாக மைசூரு மற்றும் வயநாடு பகுதி வழியாக மங்களூரு மற்றும் காசர்கோடு கோழிக்கோடு இடைப்பட்ட பகுதியில், அதாவது மாகே மாகே, கோழிக்கோடு, மங்களூரு, உடுப்பி, காசர்கோடு பகுதியில் போய் கரையிலிருந்து கடலில் இறங்க போகிறது. தரையிலிருந்து கடலில் இறங்க போகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு கொச்சி முதல் கோவா வரை கொட்டப்போகும் மழை. இதுல கேரளாவோட வடக்கு பகுதி கண்டிப்பாக அதீத மழைப்பொழிவு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. குறிப்பாக வயநாடு மற்றும் அதனை ஒட்டியுள்ள நீலகிரி மாவட்ட பகுதிகள், அதாவது நீலகிரி மாவட்டத்தை ஒட்டிய கேரளா பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாம் கல்பேட்டை மற்றும் அதனைக்கு அருகில் இருக்கக்கூடிய கர்நாடக பகுதி குடகு மற்றும் குடகில் உள்ள ஹேரங்கி, ஹேமாவதி மற்றும் KRS Kabini நீர்பிடிப்பு பகுதிகள் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. கர்நாடக அணையை நிரப்பப் போகிறது. மைசூருக்கும் கர்நாடகாவின் பெங்களூருக்கும் இடைப்பட்ட பகுதியிலும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இது கர்நாடக அணை திறப்பதற்கு முன்பே கர்நாடக அணைக்கு வெளிப்புறமாக மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த மழைப்பொழிவு மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தை அதிகரிக்கப் போகிறது. ஒகேனக்கலுக்கு மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. இதுல முதலிலே நீலகிரி மாவட்டத்திற்கு வடக்கு சரிவில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். முதல் வடக்கு மற்றும் கிழக்கு சரிவில், பிறகு உச்சி பகுதி, பிறகு மேற்கு பகுதி, பிறகு தெற்கு பகுதி. ஆக நீலகிரி மாவட்ட மலையின் நான்கு புறமும் மேல்புறமும் என்று நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதுவாது தென்மேற்கு பருவமழை காலம் என்றால் பெரும்பாலும் மேற்கு தென்மேற்கு பகுதியில் மட்டுமே நீலகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். இது வடகிழக்கு பருவமழை. அதுவும் வடகிழக்கு பருவமழை நிகழ்வு போய் தென்மேற்கு பருவமழை காலம் போல் அரபிக்கடலிலே நிகழ்வு அமைய இருக்கிறது. ஆக வடகிழக்கு பருவமழை காலத்துல கிழக்கு பகுதியில் மட்டும்தான் பொதுவாக மழை பெய்யும். மேற்கு பகுதியில் பெருசா பெய்யாது. ஆனால் நீலகிரி மாவட்டத்தின் நான்கு புறமும் மேல்புறமும் என்று சுற்றுவட்டார நீலகிரி சுற்றுவட்டாரம் முழுவதுமே மழை பெய்ய போகிறது. அதாவது கோத்தகிரி கொடநாடு முதல் கூடலூர் பந்தலூர் வரை மழைப்பொழிவு, மாயாறு சரிவிற்கும் மழைப்பொழிவு இருக்கும். அதே போல பில்லூர் அணை சரிவிற்கும், அதாவது நீலகிரி மாவட்டத்தோட மின் உற்பத்தி நிலையங்கள் கொண்ட அனைத்து அணைக்கட்டு பகுதிகளுக்கும் நீர்வரத்தை கொடுக்க போகிறது நிறைய என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த மழைப்பொழிவு கேரளாவின் அதாவது கொச்சி மற்றும் மூணாறு வரைக்கும் உள்ள உள்பகுதி வரைக்கும் கூட நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம், தென்மேற்கு பருவக்காற்று போல தென்மேற்கு திசையிலிருந்து பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய குளிர் நீராவியும், தெற்கு தென்கிழக்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும், தெற்கு அதாவது தென்மேற்கு திசையிலிருந்து, அதாவது மேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய கடல்ல இறங்கி சுற்றி கொண்டு வரக்கூடிய குளிர்விக்கும் காற்றும், இலங்கை பகுதியிலிருந்து தென் தமிழ்நாட்டின் பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் சந்திக்கும் இடம் திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கும். இதைவிட வடக்கே போக போக நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி இன்னும் கூடுதலாக இருக்கும். மழையிலும் கூடுதலாக இருக்கும். ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரத்திலும் கூடுதலாக இருக்கும். ஆக இந்த நிகழ்வு பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டைக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழையை, பாதிப்பில்லாமல் மழையை, தாழ்வான பகுதிகளுக்கு கொஞ்சம் அதிக மழைப்பொழிவை கொடுத்தாலும் சராசரியாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இந்த நிகழ்வு அமைந்து கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் ஈரோடு மாவட்ட வடக்கு, ஈரோடு மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க சாதகம் தருகிறது. இதை விட கூடுதலாக நீலகிரி மாவட்டம், அதை விட கூடுதலாக கேரளாவின் வயநாடு மற்றும் கர்நாடகாவின் குடகு பகுதி என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதை அறிவித்து விட்டேன். என்ன இங்க பிரச்சனை என்று பார்ப்போம். வயநாட்டிலே ஏற்கனவே ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டது. நிலம் ஏற்கனவே இறுகி தன்மை இருந்த நிலையில தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலத்திலே புல்லிலே, அதாவது நிலத்தின் மீது புல்லில்லை, மரம் இல்லை, எல்லாம் சரிந்திருக்கிறது, மண் தெரிய கரைந்திருக்கிறது. ஆகவே இப்பொழுது பெய்யக்கூடிய மழை கண்டிப்பாக கரைக்கும் தன்மையை, மண் அரிப்பை தடுக்கும் தன்மையை இழந்திருக்கிற காரணத்தினாலே வயநாடு பகுதிகளில் மீண்டும் ஒரு சிறு நிலச்சரிவாவது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வயநாடு பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணின் தன்மை இறுகி இல்லாமல், கெட்டித்தன்மை இல்லாமலும், மரங்கள் இல்லாமலும், அதில் புல் கூட இல்லாமலும் சரிந்து போயிருக்கிற நிலையில, அதாவது இலகியிருந்து இடைவெளி கொடுத்திருக்கக்கூடிய அந்த நில அமைப்பிலே இடைவெளிக்குள், தெறிப்புக்குள், வெடிப்புக்குள் நீர் செல்லும் பொழுது நிச்சயமாக மீண்டும் ஒரு நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது வயநாடு பகுதியில் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இது முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஒரு அச்ச உணர்வோடு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வருமுன் காப்போம் என்பதற்குத்தான் இந்த தகவலை தவிர, உங்களுக்கு ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் அந்த நேரத்தில் நாம் உயிர் காத்துக் கொள்வதற்கு ஆதங்கப்படுவதும் கஷ்டப்படுவதும் பிறகு அந்த வேதனையை தெரிவிப்பது மட்டுமல்லாமல் வேதனையை தெரிவிப்பதாக இல்லாமல் முன்கூட்டியே சற்றே சிந்தித்து முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். அதே போலதான் கல்பேட்டை வயநாடுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், ஏரங்கி ஏமாவதி நீர்பிடிப்பு பகுதி வரைக்கும், அதாவது குடகு பகுதி, அதே போல கேரளாவோட ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் உட்பட, கடலோரம் கூட கடலுக்குள்ள போயிடும், வயநாடு, குடகு, நீலகிரி மற்றும் மைசூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது. இதை விட நம்பர் 1 இடத்தை காசர்கோடு, கோழிக்கோடு மற்றும் மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளுக்கு அதாவது 50-60 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்தாலும் அது கடலுக்குள் போயிடும். 100 சென்டிமீட்டர் கூட மங்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் அவ்வளவும் கடலுக்குள் போய்விடும். அதற்கு பெரிய பிரச்சனை தெரியாது. ஆனால் இந்த இடத்திற்கு தான் வயநாடு, குடகு மற்றும் நீலகிரி மாவட்ட சுற்று வட்டார பகுதி, குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு சரிவு, வடக்கு சரிவு, கர்நாடக பகுதி, கேரள பகுதி, இந்த பகுதிக்கு கடுமையான ஒரு முன்னெச்சரிக்கையை எடுத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தேதி 2, இன்றைக்கே மழை தொடங்கும், நாளை தீவிரமடையும் 3ஆம் தேதி. கண்டிப்பாக 3ஆம் தேதிக்குள் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காவிட்டால் சற்று சிக்கலை சந்திக்க நேர்படலாம் என்பதை ஒரு வதந்தியாகவோ ஒரு அச்சமாகவோ ஒரு பீதியாகவோ எடுத்துக்கொள்ளாமல் சற்று நிதானமாக சிந்தித்து, விழுப்புரத்தில் இப்படித்தான், ஏற்கனவே வயநாட்டில் இப்படித்தான், பல முறை எச்சரிக்கை கொடுக்கும் பொழுது அது வதந்தி என்பார்கள், நடந்து முடிந்தால் அது உண்மை என்பார்கள். ஆகவே இவையெல்லாம் மனிதர்களுடைய வாய்ச்சொல் மாறி மாறி பேசக்கூடிய ஒரு வார்த்தையாகவே தான் இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இதை வதந்தியாக எடுத்துக்கொள்ளாமல் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு நம்முடைய உயிர் சேதத்தை தவிர்த்து பொருள் சேதத்தை தவிர்த்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீலகிரி கூட பெரிய பிரச்சனை இருக்காது. கேரளா பகுதி, வயநாடு மற்றும் கர்நாடகாவின் குடகு உள்ளிட்ட பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், காவிரி அணைக்கட்டு பகுதிகள் மற்றும் காவிரி அணைகள் பாய்ந்தோடும் வழித்தடங்கள், ஒகேனக்கல் உள்ளிட்ட பகுதிகள். அடுத்தது மேட்டூர். பவானி சாகருக்கும் நீர்வரத்து கொடுக்க போகிறது. பில்லூர் அணைக்கு நீர்வரத்தை கொடுத்து பவானி சாகர் நிரம்ப போகிறது. கண்டிப்பாக இன்னும் ஒரு 3-4 நாட்களிலே பவானி சாகர் நிரம்பிவிட்டது என்ற ஒரு தகவல் உங்களுக்கு வந்தடையும். அதே போல பவானி சாகருக்கு அடுத்தபடியாக பரம்பிக்குளமும் நிரம்ப போகிறது. ஆகவே திண்டுக்கல் மாவட்டம் சொல்லவில்லை என்று கேட்கலாம். திண்டுக்கலுக்கும் மழை உண்டு. இந்த நிகழ்வு உங்கள் ஏரி குளங்களை நிரப்பாவிட்டாலும் கவலைப்படாதீர். அடுத்து வருகிறது வலுவான நிகழ்வு என்பதை நீண்டகால அறிக்கையாக, விரிவான அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறேன். அதில் போய் பார்த்து கொள்ள வேண்டும். தென் மாவட்டங்களுக்கும் அதுபோலதான் என்பதை புரிந்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.